அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்க வீடியோல பாக்குற இந்த போட்டோ நான் எங்கேயோ பார்த்திருக்கனே, இவங்க கோயில்ல இருப்பாங்களே அப்படின்னு டவுட்டா இருக்கா? ஆமாங்க, இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் கேளுங்க. இன்னைக்கு நம்ம யூனிக்கான டாபிக் தான் பேச போறோம். அதற்கு முன்பு நம்ம aathiraiCraftZ அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா ஃபாலோவும் பண்ணிக்கோங்க. இவங்களோட பேர் என்ன தெரியுமா? இவங்க பேரு யாளி. யாளி என்பது இந்திய திராவிட கோயில்களில் காணப்படும் ஒரு புராண விலங்கு. இவர் ஒரு தெய்வீக காவலர் உருவம், வலிமை, தைரியம், பாதுகாப்பு என்பவரின் அடையாளமாக கருதப்படுகிறது. யாளியின் உருவம் பார்த்துக்கிட்டீங்கன்னா பல விலங்குகளின் சக்தியை ஒன்றாக கலந்து உருவாக்கப்பட்ட அதிசய விலங்கு. முதலில் சிங்கத்தின் உடல் வலிமையை குறிக்கும். அடுத்தது யானையின் தும்பிக்கை அல்லது தலை அறிவையும் ஆற்றலையும் குறிக்கும். சில சமயம் பாம்பின் வால் அல்லது நகம் தெய்வீக சக்தியை குறிக்கும். அதனால் யாளி என்பது சிங்கத்தையும் யானையும் விட பல வலிமையானது என நம்பப்படுகிறது. யாளி காணப்படும் இடங்கள் பெரும்பாலும் தமிழ்நாட்டின் கோயில்களில் தூண்களில் காணப்படும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், தஞ்சாவூர் பெரிய கோயில், காஞ்சிபுரம் கோயில்களில் நீங்க பார்க்கலாம். இவற்றில் வீரர்கள் யாளி மீது சவாரி செய்கிறார் என்று சிற்பங்கள் காணப்படும். இது தைரியமும் தெய்வீக ஆற்றலும் ஆகியவற்றை காட்டுகிறது. தமிழ் சிற்பிகள் யாளியை அழகும் பயங்கரமும் இணைந்த தெய்வீக விலங்கு என்று சொல்றாங்க. அது பிரபஞ்சத்தின் எல்லையற்ற கற்பனையும் கடவுளின் படைப்பையும் பிரதிபலிக்கிறது. ஒருவேளை நீங்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க என்கிட்ட கேட்கலாம், ஏன் யாளி வந்து சிலையா கோயில்ல வைக்கல, எல்லாருமே தூண்ல வச்சிருக்காங்க அப்படின்னு. இதுக்கு ஒரு ஸ்பெசிபிக் ரீசன் இல்லையா அப்படின்னு. ரீசன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல பார்ட் டூன்னு கமெண்ட் பண்ணுங்க. அது வரைக்கும் நான் உங்க எல்லாரையும் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.